முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1588. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 03.02.2024 சனிக்கிழமை. ஞானவெளி கொண்ட அரங்கனே, ஞானப்படைகள் கொண்ட தேசிகனே, தான தர்மத்தின் மகாபலத்தை தரணியில் நிரூபித்து அருளுகின்ற குரு ராஜனே, அரசனே அரங்கனே உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள் 03.02.2024 சனிக்கிழமை. வையகத்தில் அரங்கன் புகழ் உலகறிய உலகறிய சுப்பிரமணியர் யானும் உயர்வான தொண்டற்படைகளை உருவாக்கி வேலவன் என் வழிபாட்டின் நோக்கமாக விடாது அன்னதான சேவை துவக்கியே உலகமெங்கும் தர்மமாக தேசிகன் புகழை கொண்டு செல்கின்றேன். அவனியில் அரங்கன் நாம ஜபத்தோடு ஆறுமுகன் யான் என் சக்தி வெளிப்பாட்டை உலகுக்கு தாரக மந்திரமாக விடாது குருவருள் தீட்சையாக தெளிவூட்டி ஆறுமுகன் யான் தேசிகன் கொள்கையாக உலகமெங்கும் எடுத்து சென்றுமே இந்த பேருலகில் சிறப்பான ஓங்கார சக்தி முழங்க மறுப்பின்றி அனைவருக்கும் ஞானம் தந்து மகான் அரங்கன் வழி உலகோரெல்லாம் எல்லோரும் ஞானிகளாகும் வாய்ப்பை உயர்வாக வரமாக தந்து வல்லமையான ஞானாட்சி உலகமடைய வழிகாட்டி அரங்கன் வழி ஆறுமுகன் யான் ஆற்றலாக இருந்து அற்புதம் நிகழ்த்துகின்றேன். அன்னதனால் அரங்கன் கொள்கையேற்று அகிலத்தார் சரணாகதி கொண்டால் அகில மாற்றம் சடுதி நிகழும். அரங்கன் தவபலமாக இது சித்திக்கும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.